அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டன் இருக்கும், அதை அழுத்திக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகை கச்சக்காய் செடி என்று அழைக்கக்கூடிய கழற்சிக்காய் செடியை பற்றி பார்க்க போகிறோம். நம் நாட்டு வேலிகளிலும் சாலையோரங்களிலும் புதர்கள்லையும் பயிராகும் ஒரு கொடி கழற்சி கொடி. கேசல்பனியா போண்டுசில்லா என்ற கழற்சிக்காயின் தாவர அறிவியல் பெயராகும். இதனை ஃபீவர்நெட், போண்டக்நெட், முழுக்கான் பீன் என்ற ஆங்கில பெயர்களை கொண்டு அழைப்பார்கள். குபேராட்சி, வஜ்ரபீஜம் என்பது கழற்சிக்காண்டிய வடமொழி பெயர்கள். நம் ஊரில் கச்சக்காய், கழிச்சக்காய் என்று தமிழில் குறிப்பிடுவதுண்டு. இதை பற்றிய அகத்தியர் பாடலும் உள்ளது. அகத்தியர் குணப்பாடத்தில் விரைவாதம் சூளையரும் வெட்டையின் லோகும் நிறை சேர்ந்த குன்மம் நிலையாகும் சேர் அழற்சி விலகும் மருந்தீர் கசப்பாம் கழற்சி இலையொன்று உரைக்கும் கால் என்று அகத்தியர் குணப்பாடம்னு ஒன்று இருக்குது. இப்போ நாட்டு மருத்துவத்தில் கழற்சிக்காய் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். பிலிப்பைன்ஸ் நாட்டு மக்கள் விதைகளை வயிற்றுக்கோளாறுக்கு போக்கவும், இலகு மில மலமிளக்கியாகவும், சோர்வை போக்கும் ஊட்டச்சத்துக்களாகவும் பயன்படுத்துகிறாங்களாம். நீண்ட நாட்பட்ட வயிறு கோளாறுகள், வயிறு புண்கள், புரையோடிய கட்டிகள் ஆகிய குணமாக கழற்சிக்காய் மிகுந்த நற்பயனை தருகிறது. புதிதாக தூளாக்கப்பட்ட கழற்சி சூர்ணம் ஆறாத கட்டிகளையும் புரையோடிய புண்களையும் ஆற்ற மேல் பற்றிடும் பொழுது மருந்தாக பயன்படுகிறது. கழற்சி இலைகள் மற்றும் விதைகள் வீக்கத்தை கரைக்க மேற்பூச்சு மருந்தாக பயன்படுத்தலாம். காம்புகளும் இலைகளும் வயிற்றுப்பூச்சிகளை அகற்றுவதற்கு பயன்படுகிறது. இதை மேலும் மாதவிலக்கை ஊக்குவிப்பதற்கும் பால் சுரப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. கழற்சி கொடி இந்திய துளிர்கள் ஈரல் நோய்களை போக்குவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. விளக்கெண்ணெயோட கழற்சி சூர்ணத்தை போட்டு காய்ச்சி தைலத்தை விதை வீக்கத்துக்கு மேல் பூச்சி மருந்தாகவும், விதைப்பை வலிக்காகவும், சுரப்பிகளின் வீக்கங்களை கரைப்பதற்கும் மேற்பூச்சு மருந்தாக பயன்படுத்தலாம். விதைகளை கடாயில் இட்டு லேசாக பச்சை வாடை போகும்படி வறுத்து கொண்டு பொடி செய்து கொண்டு உள்ளுக்கு கொடுப்பதால் விரைவாதம், தொழுநோய் ஆகியவை குணமாகின்றன. வறுத்த கழற்சிக்காய் பொடியை தீநீரிட்டு உள்ளுக்கு கொடுப்பதால் மூச்சு திணறல், ஆஸ்துமா ஆகியவை குணமாகிறது. ஆயுர்வேத மருத்துவத்தில் இளந்தளிர்கள், வேறுபட்ட ஆகியவற்றை கட்டிகளை கரைக்க பயன்படுத்துகிறார்கள். இலைச்சாற்றினை யானைக்கால் நோயை போக்குவதற்கும் வயிற்றுப்பூச்சிகளை அகற்றுவதற்கும் உள் மருந்தாக உபயோகப்படுத்துகின்றார்கள். இலையை விழுதாக்கி மேல் பற்றிட வலி வீக்கம் தணிகிறது. இலையை விழுதாக்கி உள் மருந்தாக கொடுப்பதால் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, சீதபீதி, வயிற்று கடுப்பு ஆகியவை குணமாகின்றன. அசாம் மாநிலத்தில் விதைகளை சூர்ணித்து சர்க்கரை நோயை தணிக்க உபயோகப்படுத்துகிறார்கள்.
மலேசிய மக்களோ இளந்தளிரை விழுதாக்கி விட்டு விட்டு வருகிற முறை காய்ச்சலை போக்குவதற்கும் வயிற்று பூச்சிகளை ஒழிக்கவும் உள்ளுக்கு தரும் மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். இந்திய பாரம்பரிய மருத்துவத்தில் கழற்சிக்காயை காய்ச்சலை போக்குவதற்கும் முறை காய்ச்சலை போக்குவதற்கும் வலிப்பை தணிப்பதற்கும் பாரிச வாயுவை குணப்படுத்துவதற்கும் பயன்படுத்துகின்றார்கள். சில இடங்களில் கழற்சி கொட்டையின் கடுமையான தோல் பகுதியின் ஞாபக மறதியை போக்கி மூளைக்கு பலத்தை தர பயன்படுத்துகிறார்கள். பிரான்ஸ் நாட்டில் கயானா பகுதி மக்கள் வேர் பகுதியை குடிநீரிட்டு குடிப்பதன் மூலம் உடல் வெப்பத்தை தணிக்கவும் வேர் சூரணத்தை பால்வினை நோயை போக்கவும் பயன்படுத்துகிறார்கள். தென்னாப்பிரிக்காவில் விதை சூரணத்தை வயிற்றுப்போக்கை தணிப்பதற்கும் இலை விழுதை உள்ளுக்கு தருவதால் மூளைப்பகுதியில் ஏற்படும் இரத்த கசிவை கட்டுப்படுத்தவும் பயன்படுத்துகிறார்கள். குழந்தைகளுடைய வலிப்பு நோயை போக்கவும் இலை விழுதை மேல் பூச்சாக மருந்தாக பயன்படுத்துவதன் மூலம் சரும நோய்களை போக்கவும் பயன்படுத்தி வருகிறார்கள். இலங்கையிலே மக்கள் கழற்சிக்காயின் இளந்தளிர்களை கொண்டு பல் துலக்குவதன் மூலம் வலி கண்ட இடத்தில் சிறிது நேரம் வைத்திருப்பதன் மூலம் வலியை போக்க பயன்படுத்துகிறார்கள். குழந்தைகளினுடைய வயிற்றுப்பூச்சிகளை வெளியேற்றவும் இது பயன்படுகிறது. இலைகளை நீர்லிட்டில் காய்ச்சி வடித்த தீநீரை தொண்டைக்கட்டு நீங்க வாய் கொப்பளிக்க பயன்படுத்துகிறார்கள். கழற்சிக்காயிலிருந்து தயாரிக்கப்படும் பண்டுசின் என்ற வேதிப்பொருள் மருந்தாக்கி மலேரியா காய்ச்சலுக்கு பயன்படுத்துகிறார்கள். கழற்சி பருப்போடு ஒன்றோடு ஐந்து மிளகு சேர்த்து அந்தி சந்தி இருவேளை உள்ளுக்கு கொடுப்பதால் வாத காய்ச்சல், விட்டு விட்டு வரும் முறை காய்ச்சல், கர்ப்பப்பை வலி, கண்டமாலை, அண்டவாதம் ஆகியவை குணமாகிறதாம். கழற்சிக்காய் பருப்புடன் சிறிதளவு வெங்காயம் சேர்த்து மோருடன் குடிக்க வயிற்று வலி, வயிற்றுப்புண் குணமாகும். கழற்சிக்காயை தீயிலிட்டு கொளுத்தி சூரணித்து அடித்து அத்துடன் பரிகாரம், கொட்டைப்பாக்கு, கட்டக்கறி ஆகியவற்றை சேர்த்து பல் துலக்கி வர ஈறு நோய்கள் போகும், ஈறுகள் பலப்படும், பல் சொத்தை குணமாகும். இவ்வளவு மருத்துவ குணங்கள் கொண்ட கழற்சிக்காய் நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கக்கூடியது. இதனை பயன்படுத்தி நலம் பெறுவோம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த கழற்சிக்காய் இலையை அரைத்து தினமும் வெறும் வயிற்றில் ஒரு மணி அளவு சாப்பிட குழந்தை பாக்கியம் எளிதில் கிடைக்கும். ஆண்களுக்கான மலட்டுத்தன்மையை நீக்கும். பாலிசிஸ்டிக் ஓவரியன் என்று சொல்லக்கூடிய குழந்தையின்மையை தடுக்கக்கூடிய ஒரு அற்புத மருந்து இந்த கழற்சிக்காய். வாழ்வில் பயன்படுத்தி பலன் பெறுவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.